சேலம் அம்மாபேட்டை பகுதியிலேயே உருவான முதல் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. சேலம் மாநகரில் அம்மை நகர் என்று பெயர் கொண்ட அம்மாபேட்டையில் முதல் தெய்வமாகவும் முதல் திருக்கோவிலாகவும் விளங்குவது பழைய பிள்ளையார் திருக்கோவில் எனும் அருள்மிகு ரத்தின கணபதி பழைய பிள்ளையார் திருக்கோவிலாகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இக்கோவில் காலம் காலமாக ஞானிகளும் மகான்களும் அருளாளர்களும் தங்கி திருக்கோவிலின் அருள்நிலையை வளர்த்து வந்துள்ளார்கள். வருகிற தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. அது சமயம் அனைவரும் வந்திருந்து ரத்தின கணபதி பெருமான் திருவருளை பெற அன்போடு அழைக்கின்றனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு பதினைந்து மணிக்குள் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. இதன் தொடக்கமாக இன்று மகா கும்பாபிஷேக முகூர்த்த கால் நடப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திருக்கோவில் நிர்வாகஸ்தாரர்கள் தலைவர் எஸ் ஆர் விஸ்வநாதன், செயலாளர் பி சிவசண்முகம், பொருளாளர் பட்டு S Selvaraj, J Manickam, X M C R P A Chandrasekaran, A Vedachalam பக்தர்கள் அனைவருக்கும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றனர்.
எங்களுடைய கோயில் ரத்தன கணபதி பழைய பிள்ளையார் கோயில். இது ஆன்மீகம் வளர்ந்த இடம், பழமையான கோயில். தை இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த சமயம் பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ரத்தன கணபதியின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மாப்பேட்டையில் முதன்மையாக தோன்றிய கோயில் அம்மாப்பேட்டையில் ஏரிக்கரையில் தோன்றியது. இதற்கு பக்கத்தில் ஏரி இருக்கிறது. அப்பொழுது வெளியூரிலிருந்து மக்கள் ஏரி இருப்பதனால் இங்கு வந்து குடியிருந்தார்கள். அவர்கள் உருவாக்கிய கோயில். இங்கு அந்த காலத்தில் ஆன்மீக குருக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் மூலஸ்தானம் ரத்தன கணபதி சுவாமி, தட்சிணாமூர்த்தி, ஹயக்ரீவர், முருகர், துர்க்கை, நால்வர் இது அனைத்தும் இந்த கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த கமிட்டி நாங்கள் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதில் கும்பாபிஷேகம் செய்தோம். பிறகு இப்பொழுது மறுபடியும் இதே கமிட்டி கும்பாபிஷேகம் செய்கிறது. இதற்கு நடுவில் எல்லா ரத்தன கணபதிக்கு தங்க கவசம் சாத்துப்படி செய்யப்பட்டது. மற்ற சுவாமிகளுக்கு எல்லோருக்கும் இப்பொழுது தங்க கவசம் செய்யப்படுகிறது.
இந்த கோயில் பழமையான கோயில் என்பதற்கு அத்தாட்சியாக சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் ஆண்டாண்டு காலமாக இங்கிருந்து சீர்வரிசை கொண்டு சென்று முருகனுக்கு திருக்கல்யாணம் அங்கு நடைபெற்று அங்கு அன்னதானம் செய்யப்படுகிறது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அம்மாபேட்டையானது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது உருவான ஊர். இந்த ஊர்லேருந்து பக்கத்திலேயே வந்து ஏரி குளங்கள் இருக்கிறதுனால இங்கே வந்து முதன்மையாக பழைய பிள்ளையார் கோவில் என்று முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. மக்களால், முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் இது. இப்பொழுது ஐந்தாம் முறையாக கும்பாபிஷேகம் நடைபெறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இன்று முகூர்த்த கால் நட்டது.
அம்மாப்பேட்டைக்கே முதலில் தோன்றிய கோயிலாகும். அது மட்டுமல்லாமல் முதலில் தோன்றிய சுவாமியும் அருள்மிகு ரத்தன கணபதி ஆகும். இங்கிருந்துதான் அருள்மிகு செங்குந்தர் மாரியம்மனுக்கு பூச்சாட்டி நிகழ்வு நடைபெற்றவுடன் ஆடி திருத்தேர் திருவிழாவும் நடைபெறுகிறது. மேலும் இங்கே மகான்களும் ஞானிகளும் அருளாளர்களும் தங்கி தவம் இருந்த இடம். குமரகிரியை உருவாக்கிய ஸ்ரீலா ஸ்ரீ கருப்பண சுவாமி இங்குதான் தங்கி ஓய்வு எடுத்து மலைக்கு செல்வார். மேலும் காசி சுவாமி குமரகிரி அடிவாரத்தில் சமாதி விற்றிருக்கும் காசி சுவாமிகள் இங்கு பல ஆண்டுகள் தங்கி தவம் இருந்த இடம். அதேபோல் தளவாப்பட்டியில் சங்கிலி சுவாமி அவர்கள் இங்கு வந்துள்ளார். அதேபோல் கூட்டாத்திப்பட்டி சாது சுவாமி அவர்களும் இங்கு தங்கி தவம் புரிந்த இடம். மேலும் வடலூரில் அருளாட்சி புரிந்து வரும் ராமலிங்க சுவாமிகள் இங்கு வந்து சென்றுள்ளார். பல பெரியோர்களும் ஞானிகளும் தங்கி தவம் இருந்த திருக்கோயிலாகும். விநாயகர் சதுர்த்தி ஏழு நாள் உற்சவமாகவும் மற்றும் சங்கடகர சதுர்த்தி, சித்திரை ஒன்று, வைகாசி விசாகம், சஷ்டி பூஜை எல்லா நிகழ்வுமே சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. வருகின்ற தை இருபத்தி ஒன்றாம் நாள் மூணு ரெண்டு இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒம்பது டு பத்து முப்பது மணி அளவில் மகா கும்பாபிஷேகமும் அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் தங்க கவச சாத்துப்படியும் அன்னதானமும் நடைபெற்று இரவு லட்சுமி ஐக்கியவர் பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற இருக்கிறது. அதனால் பெரியோர்களும் தாய்மார்களும் பக்த கோடிகளும் சிறுவர் சிறுமிகள் அனைவரும் திருக்கோயிலுக்கு வந்து எல்லாம் வல்ல அருள்மிகு ரத்தன கணபதியின் திருவருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருக்கோயிலில் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் ஆவணி மாதம் சிறப்பான முறையிலே விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதே சமயம் மற்றும் அனைத்து முருகன், இப்போ நவராத்திரி பூஜை, இது மாதிரி சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி அனைத்து நிகழ்வுகளும் இங்கே சிறப்பாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு இப்போ இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பிரம்மாண்டமாக விநாயகர் ரத்ன கணபதிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் எங்களுடைய கமிட்டி ஏற்பாடு செய்திருக்கிறது. வரும் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து நாலு நாட்கள், முப்பத்தி ஒன்று ஒன்று இது அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு பிப்ரவரி, இந்த நாலு நாளும் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் இங்கே ஏற்பட்டு நாலு நாள் இங்கே யாகம் நடத்தி மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அது சமயம் அனைவரும் இங்கே நிகழ்ச்சியிலே அறுபது இங்கே செங்குந்தர் அம்மாப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய ஆன்மீக குழுக்கள் அறுபது குழுக்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள், இங்கே இருக்கிற முக்கிய செங்குந்தர் ஆன்மீக குழுக்கள், சமுதாய தலைவர்கள் அனைவரும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பக்த கும்பாபிஷேக விழாவிலே அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அருளை பெறுமாறு அன்போடு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.